ஒரு காலத்தில் தமிழகம் முழுவதும் பல்லவர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆனால் அந்த ஆட்சிக்கு எதிராக எழுந்த ஒரு வீரர் இருந்தார். மண்ணுக்காக உயிரையும் பொருளையும் தியாகம் செய்த மன்னன். இவர்தான் பெரும்பிடுகு முத்தரையர். முத்தரையர்கள் தஞ்சை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மண்டலங்களை கிறிஸ்து பிறப்பு 600 முதல் 900 வரை ஆட்சி செய்தனர். 7 முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் முத்தரையர் பல்லவர்கள் கீழ் குறுநில மன்னர்களாக காவேரி ஆற்றின் வளமான சமவெளிகளை கட்டுப்படுத்தினர். பேரரசர் முத்தரையரின் இயற்பெயர் சுவரன்மாறன் முத்தரையர். இவரின் புனைப்பெயர் இரண்டாம் பெரும் பிடுகு முத்தரையர். இம்மன்னரின் ஆட்சி காலம் கிறிஸ்து பிறப்பு 705 முதல் 745 வரை. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் தனது ஆட்சி காலத்தில் சந்தித்த மொத்த போர்களின் எண்ணிக்கை 16. இவற்றுள் தன்னிச்சையாக பேரரசர் வென்றது 14 போர்கள், பல்லவர்களுக்கு உதவியாக 2 போர்களுமாகும். கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஒட்டுமொத்த தமிழகத்தினையும் வென்று பெரும் பேரரசாக தனது நாட்டை உருவாக்கிய முதல் மாமன்னர் சுவரன்மாறன் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் என்று வரலாறு கூறுகிறது. வஞ்சிப்பூ மற்றும் வாகைப்பூ சூட தகுதியானவர்கள் அரசர்கள் மட்டுமே. எல்லா மன்னர்களும் போருக்கு செல்லும் போது வஞ்சிப்பூவும் வெற்றி பெற்றால் வாகைப்பூவும் சூடுவது வழக்கம். ஆனால் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் போருக்கு செல்லும் போதே வாகைப்பூவை சூடிக்கொண்டு வெற்றி என்றும் நமதே என செல்வாராம். இத்தகைய கர்வமிகு மாவீரனாக திகழ்ந்தவர் பேரரசர் என்று வரலாறு கூறுகிறது. அதன்படி வரலாற்றில் தன் வாழ்நாளில் வாகைப்பூவை மட்டுமே சூடிய ஒரே பேரரசர் சுவரன்மாறன் பெரும்பிடுகு முத்தரையர் ஆவார். சுவரன் மாறன் பல்லவ அரசன் இரண்டாம் நந்திவர்மனின் படைத்தலைவரான உதயச்சந்திராவுடன் சேர்ந்து சேரர்கள் மற்றும் பாண்டியர்களுக்கு எதிராக குறைந்தது 12 போர்களில் ஈடுபட்டார். தஞ்சாவூர் மற்றும் வல்லம் அவரது கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாக சுவரன்மாறன் செந்தலை கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கிறிஸ்து பிறப்பு 850களில் சோழர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது விசயாலய சோழன் தஞ்சாவூரை முத்தரையர்களிடமிருந்து கைப்பற்றினான். வாழ்நாள் முழுக்க வெற்றி மட்டுமே சூடிய மன்னன், தமிழ் மண்ணின் மறக்கப்பட்ட வீரநாயகன் சுவரன்மாறன் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர். வரலாறு மௌனமாகினாலும் வீரம் பேசும். இந்த மண்ணின் மகிமை எப்போதும் உயிருடன் இருக்கும்.